அடுத்ததாக we round up.
10வது பாராளுமன்றத்தில் தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர்களாக தெரிவு செய்யப்பட்ட மனோ கணேசன், சுஜீவ சேனசிங்க, இஸ்மாயில் முத்து முகமது, பைசர் முஸ்தபா ஆகியோர் பிரதி சபாநாயகர் முன்னிலையில் பதவி பிரமாணம் செய்து கொண்டுள்ளனர். பாராளுமன்ற அமர்வு இன்று காலை பிரதி சபாநாயகர் முகமது ரிஸ்வி சாலி தலைமையில் கூடியுள்ளது. அமர்வின் முதல் பணியாக பதவி பிரமாணம் இடம்பெற்றுள்ளது. முன்னதாக 10வது பாராளுமன்றத்தின் முதலாவது அமர்வு கடந்த மாதம் 21ஆம் தேதி நடைபெற்றது. அன்றைய தினம் புதிய உறுப்பினர்கள் பதவி பிரமாணம் செய்துள்ளனர். அதுவரை ஐக்கிய மக்கள் சக்திக்கு கிடைத்த 4 தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் பதவிக்கான பெயர் வர்த்தமானியில் வெளியிடப்பட்டிருக்கவில்லை. கடந்த 12ஆம் திகதி இந்த புதிய பாராளுமன்ற உறுப்பினர்களின் பெயர்கள் அடங்கிய வர்த்தமானியை தேர்தல்கள் ஆணைக்குழு வெளியிட்டிருந்தது. இதற்கு அமைய 4 தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர்களில் மூவர் இன்று பிரதி சபாநாயகர் முன்னிலையில் பதவி பிரமாணம் செய்து கொண்டுள்ளனர். அத்தோடு புதிய ஜனநாயக முன்னணிக்கு கிடைத்த தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு ஒருவருடைய பெயர் அறிவிக்கப்படாதிருந்ததுடன் குறித்த பதவிக்கான பெயர் கடந்த 11ஆம் திகதி வர்த்தமானி அறிவித்தலில் வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கு அமைய அக்கட்சியின் தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினராக பைசர் முஸ்தபா இன்று பதவி பிரமாணம் செய்து கொண்டுள்ளார். சீன பெண்கள் சம்மேளனத்தின் துணைத் தலைவர் யாங் டாங்மெய் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இது தொடர்பான கலந்துரையாடல் பிரதமர் அலுவலகத்தில் இடம்பெற்றுள்ளது. இச்சந்திப்பில் பெண்கள் அதிகாரமளித்தல் மற்றும் அபிவிருத்திக்கான பரஸ்பர முயற்சிகள் தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக பிரதமர் அலுவலகம் அறிவித்துள்ளது. மேலும் இலங்கைக்கும் சீனாவுக்கும் இடையிலான நட்புறவும் பாராட்டப்பட்டுள்ளதுடன் பெண்களின் சுகாதாரம், கல்வி மற்றும் பொருளாதார பங்களிப்பு குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட செட்டிப்பாளையத்தில் அம்பியூலன்ஸ் வண்டியும் இலங்கை போக்குவரத்து சபைக்கும் சொந்தமான பேருந்து மோதி விபத்துக்குள்ளானதில் 3 பேர் சிறு காயங்களுக்குள்ளாகியுள்ளதுடன் தெய்வாதீனமாக உயிர் தப்பியுள்ளனர். மட்டக்களப்பு கல்முனை பிரதான வீதியிலேயே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. களுவாஞ்சிக்குடி நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த அம்பியூலன்ஸ் வண்டியானது கல்முனை நோக்கி சென்று கொண்டிருந்த இலங்கை போக்குவரத்து சபை பேருந்து மீது மோதியுள்ளது. இதன்போது அம்பியூலன்ஸ் வண்டி சாரதியும் அதில் பயணித்த பொது சுகாதார பரிசோதகர் மற்றும் தாதிய உத்தியோகத்தர் ஒருவரும் காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்கள் களுவாஞ்சிக்குடி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் இது தொடர்பான விசாரணைகளை களுவாஞ்சிக்குடி போலீசார் முன்னெடுத்துள்ளனர்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.